ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Jebas. Welcome to my channel. Friends, பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாரம் வீடியோ போடல. ஏன்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக காய்ச்சல் வந்துட்டு, ஃபீவர் தான், சளி இருமல் அது இதுன்னு நிறையா வந்துட்டு என்ன தான் தெரில. என் கூட ஃப்ரெண்டு கூட ஒரு இடத்துக்கு போனேன், ஏதோ ஒன்று தந்தான் பார்த்துருக்கேன், வாங்கி தந்தான், ஏதோ மாங்காங்கன்னு வாங்கி தின்னு சரியான சளி காய்ச்சல்லாம் பிடிச்சிட்டு ஒரு வாரம் வீட்டில் தான் இருந்திருக்கேன், எங்கேயும் போகல மக்களே. பார்த்தீங்கன்னா அதான் இன்றைக்கி ஒரு வீடியோ ஒரு 5 நிமிஷம் ஏதாவது ஒன்று எடுத்து போடுவோம்னு சொல்லிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா அப்படி தான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன். உடனே கடலை தோட்டத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா ஏன்னா கடலை போடுறோம், கொஞ்சோண்டு கடலை போட்டுருக்காங்க, என்னென்னு காமிக்க கடலை பாருங்க. கடலை போட்டுருக்கோம், நாங்கள் ஒன்றும் கடலை இருந்த மாதிரி இல்லை. பற்றிலாம் முளைக்கல. வாங்க உங்களுக்கு காமிக்க கடலை 2-3 செடி முளைச்சிருக்கு போல, நிறைய கடலை இருக்குது மக்களே. பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பாருங்க, போட்டோ ஒரு 10-15 நாள் ஆகிட்டு இங்கே இருங்க எவ்வளோ இருந்து இருக்கு பாருங்களா. கேமரா கொஞ்சம் பக்கத்தில் இருக்காங்க. இங்கே இருங்க கடலை செடியை எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. நல்லா சரி சின்ன செடியாக இருக்குண்ணே, 4 இலை இருக்குண்ணே. பார்த்தீங்கன்னா கடலை செடி இவ்வளோ நாள் ஆகிட்டுன்னா பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க ஈரமே இல்லை அவ்வளோவா பூமியில். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு மட்டும் மழையே வர மாட்டேங்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் மழையே இல்லை பார்த்துடுங்க. அதனால இங்கே இருங்க மழை இல்லைன்னொன்னே இங்கே இருங்க புல்லும் அவ்வளோ முளைக்கல, எல்லாம் சின்ன சின்ன புல்லாக தான் இருக்குது. ஆனால் கடலோட ஆனால் புல்லு தான் பெருசாக இருக்குது மக்களே. பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு இதில் வந்தால் நான் கடலை சின்ன சின்ன கடலை தான் இருக்குது. பயிர் வேறு போட்டிருக்கேன்னா வாங்கலாம், பயிர் காமிக்க. இங்கே இருங்க என்னதான் கொடியெல்லாம் கட்டி வச்சிருக்கேன் பாருங்க. பத்திலா ஏதோ கயிறை கொண்டு வந்து அழகாக பட்டம் கட்ட விடலாம்.
இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு.
இல்லை சைட்லோடி வரணும்னா செடியை மீச்சில் விடாத வேலை
ம். ஆமாம், மிச்சம் வராது. இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
இல்லை.
ஆ,
இங்கே எல்லாம் ஃபுல்லாக தானே இருக்குது, இங்கெல்லாம் மீக்கிறது மக்களே. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களா, கடலையோட அங்கே இருக்கு பயிர் பெருசாயிட்டு. இது எத்தனை நாள்ல இருக்கும் போட்டு?
அதே நாள் தான், 3 நாள்.
அதே நாளா 3 நாளா 10 நாளால? இங்கே இருங்க பயிர் இருக்கானா பயிர் காணலாம் இல்லை பயிருங்களே மக்களே. பார்த்தீங்கன்னா பயிரும் இல்லை ஒன்றும் இல்லை. செடியில் எங்கே இருங்க கடலை வந்தால் கடலை இல்லை, பயிர் பார்த்தா பயிர் இல்லை, தேன் எடுக்க போனால் தேன் இல்லை, எதையோ ஒன்று பார்த்தோன்னா ஒழுங்காக ஒரு இது இல்லையானே. என்னங்க இருங்க கடலையும் இல்லை ஒன்றும் இல்லை பாருங்க. இங்க இருங்க புல், இங்கே இருங்க எவ்வளோ புல் பாருங்க. இதெல்லாம் அந்த களை பறிப்பான்னு சொல்ல பார்த்துருங்க. இந்த இருக்குல்ல இல்லாட்டி பிச்சு பிச்சு எடுப்பா அந்த புல்லுலாம் ஒன்றுமே எடுக்காம வச்சிருக்கா பாருங்க. இது எடுக்கலன்னா எப்படி நீங்களே சொல்லுங்க, இது எடுக்கலன்னா எப்படி இது வளரோண்ணே? கடலை எப்படிலாம் இது பெருசாகும்? ஏன்னா எப்படி பண்ணுறியே? நல்லா இந்த கடலை கடலாம் போட்ட இந்த இதெல்லாம் புல்லெல்லாம் பிடிங்கிறேனே, நான் உனக்கு பிடிங்கி தரேன் பேர வந்தேனே. பார்த்தீங்கன்னா மக்களே எல்லாம் இப்படி பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா இது ஏன் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா கடலை அந்த ஃபஸ்ட்டு உழவு உழவெல்லாம் அடிச்சுட்டு கடலை போட்ட உடனே இந்த இதெல்லாம் வளராது. கடலை இந்த புல்லுகள்லாம் வளராது. அதுமாதிரி இந்த இதில் 2-3 இதெல்லாம் நூல், இந்த நூல் கட்டி விட்டதுனால இப்படி ஆடும். இந்த சிகனா நூல்லாம் கட்டி விடுவோம். கட்டுறதுனால காக்காக்கெல்லாம் இந்த இதுவும் தின்ட்டு போகாது. பார்த்தீங்கன்னா அப்படி நீங்களும் பண்ணுங்க, கடலை கடகடன்னு வளரும். ஏன்னா எங்கள் ஊரில் மழை இல்லைன்னு சொல்லிட்டு தான் இப்படி இருக்குது. மழை வந்துச்சுன்னு வைங்களேன் எங்கள் ஊரில் அப்படியே கடலை சும்மா அப்படியே டிர்ரு டிர்ருன்னு வளரும். பார்த்துடுங்க டிர்ரு டிர்ருன்னு கடலை வளருங்க. உள்ளே போனாலும் சத்தம் போடுவாங்க. ஏன்னா கடலை இங்கே ஒன்றும் வளர்ந்துருக்கல, பெருசாகிட்ட செடி இல்லை கடலை இருக்குமாங்கவா கொடுங்க. இது இதில் ஒரு கடலை இருக்குது, இது பெருசாக இருக்கு, உள்ள கடலை இருக்குமோ? இல்லை இங்கே இருங்க, இதுதான் கடலே வருது. இந்தா இருக்குல்ல, இதுதான் கடலே வருது. இதெல்லாம் சின்ன செடியில் இதெல்லாம் வளராதுண்ணே, இன்னும் நாளாகும் போலண்ணே. மக்களே பார்த்தீங்கன்னா இது இந்த கடலை செடியெலாம் வளர்றதுக்கு ரொம்ப நாளாகும். அங்கே இருங்க, இவ்வளோ புல், இவ்வளோ புல்லுங்க இருங்க. இது எல்லாமே புல்லில் மொத்தமாக பிடிங்கி நாளைக்கு போடணே. எல்லா புல்லையும் பிடுங்கினா தானே கடலெல்லாம் வளரும். நிறைய கடலை நிறைய காய் காய்க்கணும், கடலாம் பிடுங்கண்ணே. இதே கடலை வளரணுன்னா அந்த புல்லெல்லாம் பிடுங்கணும். இதே இப்படி வெறும் நூலை மட்டும் கட்டி விட்ருக்காங்க. கடலை இல்லாமல் எதுக்கு நூலை கட்டி வச்சிருக்கா சொல்லு? எவ்வளோலாம் கடலை புட்டியே, ஏதோ தள்ளி தள்ளி போட்டிருக்கேண்ணே. மக்களே பார்த்தீங்கன்னா நல்லா கடலை போடுங்கண்ணே. இப்போ தான் கடலை நல்லா வளரும். நல்லா அதுவும் ஒரு லாபம் தான். அதுவும் ஒரு சின்ன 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 தொழில் மாதிரி தான். மழை நேரத்தில் போடுறதானா சும்மா ஒரு காலி இடம் கிடந்துச்சுன்னா இப்படி எடுத்து போடுங்க. பயிர் கீரெல்லாம் சைடு விடுங்க. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அவிச்சு கிவிச்சு சாப்பிடுங்க. அதெல்லாம் உடம்பு நல்லது நல்லது. பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம்லாம் அப்படியே அதிகரிக்கும்ண்ணே. எல்லாம் அப்படி பண்ணுங்க. அதெல்லாம் எல்லாமே நல்ல ஒரு இதுதான். நல்லா சாப்பிடுங்க. பார்த்தீங்கன்னா காய்ச்சல் தலைவலி அது இதுன்னு எனக்கு வந்துட்டு தான் ஒரு வாரம் வீடியோ போடலாம். இல்லைன்னா எங்கெல்லாம் தினமும் 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா வீடியோ இல்லாமல் வீடியோ அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா பண்ண முடியல, அதான் ஒரு இதாகிட்டு. இனிமேல் பார்த்தீங்கன்னா இனிமேல் நாளையிலேருந்து உங்களுக்கு வீடியோ தினமும் வந்துகிட்டே இருக்கான். பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து வீடியோ போட்டே இருப்பேன். எங்கே போனாலும் சரி, காலையில இல்லை சாயந்தரம் மத்தியானத்துக்குள்ளே ஏதாவது ஒரு வீடியோ ரெண்டு ரெண்டு வீடியோவாக அனுப்பி விட்றேண்ணா. எல்லோரும் நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் பார்த்துக்கு தெரிஞ்சுக்கங்கண்ணா. டாடா பாய்.